Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதம் மூணாம் தேதி நாலாம் தேதியிலிருந்து மிக்ஜாம் புயலில் வந்து ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு இல்லைங்களா? ஸோ இது மூலியமாட்டு சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்கள் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டது. அதே மாதிரி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட வந்து தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள் வந்து மழையினால ரொம்பவே பாதிப்புக்குள்ளானது. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில ஆல்ரெடி வட மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர்ல வந்து கவர்மெண்ட் சார்பில் வந்து மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தென் மாவட்டங்கள்லையும் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரம் நிவாரணத் தொகை கொடுக்க போறதாட்டு நம்ம கவர்மெண்ட் சார்பில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றின அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து கூடிய சீக்கிரம் வெளியாகும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில அடுத்த வருஷம் வர பொங்கல் பண்டிகைக்கு நம்ம கவர்மெண்ட் சார்பில் என்னென்ன கொடுக்க போறாங்கங்கிற தகவலை வந்து நம்ம அமைச்சர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலில் உள்ள வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பார்த்துக்கிட்டோன்னா ஒவ்வொரு வருஷம் வந்து தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாருமே வந்து பொங்கல் பண்டிகையை ரொம்ப சிறப்பாக தாங்க கொண்டாடிட்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ கவர்மெண்ட் சார்பில் அதை இன்னும் சிறப்பாக்குறதுக்காக ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்துல இருந்து பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா அரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு அப்படிங்கிற பொருட்களை மட்டும்தான் வந்து கவர்மெண்ட் சார்பில் இருந்து பரிசு தொகுப்பாட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம்னா ரொக்க பரிசாட்டு சேர்த்து நூறு ரூபாட்டு வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ பொருளும் கொடுத்தாங்க, காசும் கொடுக்க அப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த ரொக்க பரிசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாட்டு கொஞ்ச நாள்ல வந்து, அதாவது கொஞ்சம் வருஷத்துல வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அதுபடி பார்த்துக்கிட்டோம்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து பொங்கல் பரிசு தொகுப்புல வந்து முழு கரும்போட சேர்த்து கூடவே பார்த்துக்கிட்டோம்னா பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பாசிப்பருப்பு, நெய், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கடுகு, ஜீரகம், புளி, மிளகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ரவை, கோதுமை, உப்பு, அது மட்டும் இல்லாமல் அதோட சேர்த்து ஒரு மஞ்சள் பையோட சேர்த்து இருபத்தொரு பொருட்களை வந்து நமக்கு வந்து பொங்கலுக்கு வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ போன வருஷம் பொங்கலை எடுத்துக்கிட்டோம்னா அந்த பொருளோட தரம் வந்து ரொம்பவே கம்மியாக தாங்க இருந்துச்சு அப்படின்ட்டு வந்து நிறைய தகவல்கள் வந்து வெளியாச்சு. ஸோ அதனால இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த பொங்கல்ல வந்து ஆயிரம் ரூபாய் ரொக்க பணமும் கூடவே வந்து ஒரு கிலோ பச்சரிசியும் சர்க்கரையும் வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வருஷமும் இந்த காசை வந்து அதிகரிக்க போறதாட்டு ஒரு சில தகவல்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியாச்சு. ஓகேங்களா? ஸோ அதை பத்தின அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து எதுவும் வெளியாகல. ஆனா இந்த வருஷமும் கண்டிப்பா வந்து காசு கொடுக்க போறதாட்டு கவர்மெண்ட் சார்பில் உள்ள அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொங்கல் பரிசாட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கான நடவடிக்கையை வந்து தமிழ்நாடு அரசு வந்து தொடங்கிட்டதாட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. பார்த்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டில் உள்ள ரெண்டு புள்ளி ஒன்பது கோடி ரேஷன் அட்டைதாரர்களை வந்து நிறைய பேருக்கு வந்து பேங்க்ல அக்கௌண்ட் கிடையாது. அதாவது இது வரைக்கும் பொங்கல் பரிசு கொடுக்கப்பட்ட வருஷங்களை போல தான் இந்த முறையும் ரேஷன் கடை மூலமா தான் இந்த ஆயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை வந்து கொடுக்க போறதாட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை பத்தி கூட்டுறவுத்துறை அமைச்சர் சங்கரபாணி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் வந்து புதுசாட்டு ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி வெயிட்டிங்ல இருக்காங்க. ஸோ அவங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து அவங்க பரிசீலிச்சு கூடிய சீக்கிரம் அவங்களுக்கும் புது ரேஷன் கார்டு கொடுக்க போறோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி பரிசீலிக்கப்பட்ட அப்ளிகேஷன்ஸை வந்து அவங்க வந்து ரேஷன் கார்டாட்டு பிரிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அப்ளை பண்ணவங்கள நிறைய பேருக்கு வந்து ரேஷன் கார்டு கிடைக்கும்னு அவர் வந்து தகவலை தெரிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அந்த ப்ராசஸ்லாம் எப்போ முடியும் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இது வரைக்கும் அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து பொங்கலுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு கொடுக்க போறதாட்டு அவர் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ புதுசாட்டு யாராவது ரேஷன் கார்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும் அப்படிங்கிற தகவலையும் வந்து வெளியிட்டிருக்காரு. அதாவது அவங்க தகுதி உள்ள அட்டைதாரர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களோட ஃபார்மை வந்து பரிசீலித்து அவங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகை வழங்க ஏற்பாடு செய்யப்படும் அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதை மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.